ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். நம்ம பார்த்துருக்கோம் இந்த, அதாவது தலைவன் தலைமகனோடு சென்ற தலைவியை குறித்து தாய் வருந்தி கூறுகிற பாசுரங்கள். இது நாலாவது பாசுரம். இது ரொம்ப விசேஷமான பாசுரம். ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடி வாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டுகந்து மாநாட்டுப்புறம் செய்யுங்களோ. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய்க் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டுகந்து மாநாட்டுப்புறம் செய்யுங்கொலோ. இந்த பாசுரத்தில் ஒரு மகள் தன்னை உடையேன், ஒரே ஒரு மகளை பெற்றேன்னா அப்படின்னு சொல்கிறார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் அந்த அம்மா சொல்கிறா, பெண் தலைமகனோடு சென்ற அந்த பெண்ணை பெற்ற அம்மா சொல்கிறா, ஒரு மகள் தன்னை உடையேன், ஒரே மகளை உடையவளாகிய நான் உலகம் நிறைந்த புகழால், உலகமெல்லாம் பரவின கீர்த்தியோடு அப்படின்னா அந்த உலகம் நிறைந்த புகழால், உலகமெல்லாம் பரவி இருக்கின்ற புகழோடு திருமகள் போல வளர்த்தேன், பெரிய பிராட்டியாரைப் போல வளர்த்தேன், லக்ஷ்மியைப் போலவே வளர்த்தேன், புரிஞ்சா? சீராட்டி வளர்த்தேன், சாதாரணமாக வளர்க்கல, திருமகள் போல வளர்த்தேன், பெரிய பிராட்டியாரைப் போல லக்ஷ்மியைப் போல சீராட்டி என்னென்னலாம் செய்யணுமோ செஞ்சு வளர்த்தேன். செங்கண்மால் தான் கொண்டு போனான். செந்தாமரை கண்ணனான சர்வேஸ்வரன் அவனே சாட்சாத்காரமாக வந்து நேரிலே வந்து நான் அறியாமல் கொண்டு போய்விட்டான். கம்ப்ளைண்ட் பாருங்க. செங்கண்மால் தான் கொண்டு போனான். செந்தாமரை கண்ணனான சர்வேஸ்வரன் அவன் தானாகவே வந்து சாட்சாத்தாக வந்து கொண்டு போனான், நான் அறியாமல் கொண்டு போய்விட்டான். இது காரியம் ஆயிடுத்து, போனால் போட்டோம். பெருமகளாய் குடி வாழ்ந்த பொண்ணோ இப்படி போய் பெருமாள் கூட்டின்னு போயிட்டான். அங்கே என்ன நடக்கிறதுன்னு யோஜனை பண்ணலான்னு யோஜனை பண்ணுறான் அம்மா மேலே. பெருமகளாய் குடி வாழ்ந்து, பெருமகளாய் அதாவது ஆயர்பாடியில் ஒரு பிரதான பெண்ணாக நந்தகோபனுடைய மனைவியாக பெரிய பிரதானமான முக்கியமான ஸ்திரீயாக இருக்கின்ற அவள் யாரு? அசோதை. பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை, பெருமை தங்கிய பிள்ளையான கண்ணனை பெற்ற அசோதை மருமகளைக் கண்டு உகந்து தன்னுடைய மருமகளான என்னுடைய பெண்ணை கண்டு முகந்து சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து ஆனந்தித்து மாநாட்டுப்புறம் செய்யுங்கொலோ. மாநாட்டுப்புறம் மணமாட்டிக்கே செய்ய கடவதானவற்றை செய்வாளோ. அதாவது மாநாட்டுன்னு என்ன, ஒரு பெண், ஒரு புது பெண், ஒரு மாட்டு பெண் வரான்னா அவளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் ஒழுங்காக செய்வாளா அப்படின்னு அவளுக்கு சந்தேகம். அவளுக்கு அம்மா சந்தேகப்படுறா. ஏதோ பெருமாள் கூட்டின்னு போனால் இவளுக்கு மாமியாருக்கான சோதை, அவளும் பெரிய மகளாய் பெருமகள் அவள். நான் ஆயர்பாடிக்கு தலைவனான நந்தகோபனுடைய மனைவி அவள். அதுவும் இல்லாமல் உலகப் புகழ் பெற்ற கண்ணனை பெற்ற அவள் தம் மருமகளைக் கண்டு சந்தோஷப்படுவாளோ ஆனந்தப்படுவாளோ. மாநாட்டுப்புறம் செய்யுங்களோ. புதுசாக வந்த மருமகளுக்கு என்னென்ன சம்பிரதாயப்படி என்னென்ன செய்ய முடியுமோ, அவள் குல வழக்கப்படி என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்வாளோ அப்படின்னு ஒரு அம்மாவா புதுசாக கல்யாணம் போன தன் பெண்ணை பற்றி நினைக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் முடிக்கலாமா? ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடி வாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்றாசோதை மருமகளைக் கண்டு உகந்து மாநாட்டுப்புறம் செய்யுங்களோ. இந்த மாநாட்டுப்புறங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. குல வழக்கப்படி புதிதாக வந்த மருமகளுக்கு என்னென்னவற்றை செய்ய வேண்டுமோ அவைகளெல்லாம் செய்வாளோ யசோதை அப்படின்னு அம்மா சந்தேகப்படுறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.